அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். அனைவருக்கும் மருது பாண்டியர்களின் குருபூஜை தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன ஒரு தலைப்புன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆஹ் தழுவி desiya thalaivar அப்படின்ற படத்தை எடுக்கிறாங்க. அந்த படத்துக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அமைப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அதுக்கு தடை கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தை இன்னைக்கு வந்து தடை தடை கேட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு. என்ன வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்துல வந்து சாதிய ஆஹ் பிரச்சனைகளை தூண்டக்கூடிய வசனம் இருக்கு, ஆஹ் ஐயா இமானுவேல் சேகரனார் அவருடைய கொலை காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. தேவராயாவுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்தா இன்னைக்கு தேவராயாவுடைய வாழ்க்கை வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியா எல்லாரும் பார்க்க போறது என்ன, இந்த கொலை சம்பவம். சரிங்களா? இன்னைக்கு தேவர் தேவேந்திரருடைய ஒற்றுமையின்மைக்கு மிக முக்கியமா காரணமா இருக்கிறது இந்த பிரச்சனையை வச்சு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இந்த இரண்டு சமூகங்களும் ஒரு என்ன சொல்றது ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கிறாங்க. ஓரளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒற்றுமை வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த ஒற்றுமை விரும்பாத தீய சக்திகள் மீண்டும் ஒரு பிரச்சனையை கலப்பத்துக்காண்டி சில சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, இந்த படத்துல வந்து ஆஹ் இந்த மாதிரி இருக்கு, காட்சிகள்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்காண்டி நம்ம என்ன கேட்கிறோம்னா, அண்ணே இங்க வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதோட உண்மைத்தன்மை மக்களுக்கு தெரியணுமா தெரிய வேணாமா நீங்க சொல்லுங்க. அப்ப அந்த அமைதி பேச்சுவார்த்தையில என்ன நடந்துச்சு, யார் கொன்றார்கள், நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வாங்குச்சு, தேவர் ஐயா வந்து உண்மையில் இந்த கொலையில் கைது செய்யப்பட்டாரா அல்லது அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டாரா? அது தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அவர் கைது செய்யப்பட்டார். எத்தனை நாள் கழிச்சு கைது செய்யப்பட்டாரு? ரெண்டு வாரம் கழிச்சு கைது செய்யப்படுகிறார். இது செப்டம்பர் பதினொன்னுல வந்து இமானுவேல் சேகரனார் கொல்லப்படுகிறார். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வாக்குல தான் அவர் கைது செய்யப்படுறாரு. அது எதனால அங்க காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து சுதந்திரா கட்சின்ற ஒரு கட்சி தொடங்குறாங்க. அந்த மாநாட்டுல மதுரையில பேசி வரும்போதே கைது பண்றாங்க. இந்த இது போன்ற விவரங்கள் எல்லாம் அந்த படத்துல உண்மை விஷயங்களை சொல்லணும். அவர் வந்து இமானுவேல் சேகரனுடைய கொலையில அவர் வந்து கைது பண்ணப்படல, அவர் கைது பண்ணப்பட்டது வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணப்பட்டாங்க. அப்புறம் தான் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சினால வந்து அவர் ஏ ஒன் குற்றவாளியை சேர்க்கப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் பின்னாடி இருக்கு. பின்பு ஒன்றரை ஆண்டு ஒன்றரை ஆண்டுகள் வந்து இதுல இருந்து க ஜெயில இருந்துட்டாங்க. அது வந்து நிரபராதி, துளியும் இந்த வழக்கில் இவர் துளியும் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லி விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க. சரிங்களா? அதுல பல இந்த இருக்கு பாருங்க, இந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புஸ்தகம் அதுக்காண்டியே வாங்கி வந்துங்க. நீங்க இன்னொரு புஸ்தகம் ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த தினகரன் அவர்கள் எழுதின புஸ்தகம், அது உங்க மறவர் சமூகத்தை சேர்ந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்து எழுதின புஸ்தகம் தானே. அதுல வந்து அப்படிலாம் இல்லைங்க, அவர் முக்குலத்தோர் சமூகமா இருந்தாலும் அவரு அந்த புஸ்தகத்தை எழுதினவர் வந்து காங்கிரஸ் உடைய அபிமானி, காங்கிரஸ் கட்சிக்கு சேர்ந்தவர். இங்க வந்து இப்ப நம்ம இங்க நீங்க பாப்பீங்க, இப்ப நிகழ்காலத்துல பாப்பீங்க, ஒரே சமூகத்துல இருந்தாலும் அவர் வேற வேற கட்சிக்காரன் இருந்தாலும் அவரை எதிர்த்து பேசுவாங்க. அது அன்னைக்கு அவர் கட்சி ரீதியாக தான் அன்னைக்கு பேச பார்த்து வந்து ஐயா இமானுவேல் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது வந்து விமர்சனத்தையும் தன்னுடைய அவதூறுகளையும் தனி தனிப்பட்ட கருத்துக்களையும் புகுத்திருக்காரே தவிர அவர் எழுதுன உண்மைத்தன்மை இல்லை.
சரிங்களா? அப்படி ஏங்க இந்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க வந்து நிறைய அவதூறா வந்து தேவேந்திர குல சமூக இளைஞர்கள் வந்து எழுதுறீங்க, கொஞ்சம் வரலாற்றை படியுங்கள். சரிங்களா? இந்த இன்னைக்கு இந்த செல்போன் இருக்கு, கையில இருக்கு, உலகம் உங்க கையில இருக்கு, வாழ்க்கை வரலாற்றை படியுங்க. என்னென்ன அவர் அவருடைய அவருடைய சொத்துக்களை யாருக்கு எழுதி கொடுத்திருக்காரு? அங்க உள்ள ஒருத்தர் பேசுறாருங்க, சோலை குடும்பர் அப்படின்றவர் பேசுறாருங்க, நீங்க கேட்கலையா? அஹ் அவருடைய பார்வை பிளா கட்சியில இருந்தவங்க எத்தனை பேர்த்துக்கு வந்து ஆஹ் தேவேந்திர குல வேளாண் மக்களுடைய பிரதிநிதியை தானே நிப்பாட்டியிருக்காரு. அங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த என்ன ரெண்டு மூணு ஊர்ல பூராமே அவங்க தான் நின்றுருக்காங்க. அப்ப இதையெல்லாம் நீங்க படிக்காம அவர் அந்த எங்கேயாச்சும் அவர் தன்னுடைய மேடை பேச்சுக்கள்ல சட்டமன்றத்துல பேசியிருக்காரு, நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு, பல்வேறு இடங்கள்ல பேசியிருக்காரு. என்னைக்காச்சும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து மாற்று சமுதாயத்தை தலி தரக்குறைவாக பேசியிருக்கிறார். இன்னைக்கு பேச அரசியல் கட்சிக்காரங்க பேசுறாங்க பாருங்க, அந்த மாதிரி எங்கேயாச்சும் பேசியிருக்கிறதா ஒரு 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 வீடியோ ஆதாரத்தை எடுத்து காமிங்க பார்ப்போம். அந்த அவதூறு பரப்புறங்க, நீங்க பேசுங்க பார்ப்போம். ஏங்க அவர் பட்டியல் சமூக மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்ல எதிர்ப்பு வந்து சொல்ல முதல் ஆளா வந்து நான் வாரேன் நான் வாரேன் எவன் தடுக்கிறான்னு பாப்போம்னு சொல்லி பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவா நின்றவர். இங்க மட்டும் இல்லைங்க, கமுதிலையும் அதே மாதிரி ஒரு கோயில்ல ஆலய பிரவேசம் செஞ்சிருக்காரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க. அவர் வந்து ஒரு சிறந்த கம்யூனிஸ்ட், என்னது இவங்களுக்கு பார பாடுபட்டிருக்காரு, தொழிலாளர்கள், இப்படி பல வகையில அவர் சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த சொற்பொழிவாளர், சிறந்த பற்ற தே என்னது தேசிய பற்றாளர், விடுதலை போராட்ட தியாகர், சமத்துவவாதி, இப்படி பல பண்புகளை கொண்ட அவரை நம்ம வந்து வட்டார தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லி கண்டமணிக்கு சைட்டு மணி எலிக்கிறது வந்து சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கிற விஷயமா இல்லையா? முக்கிய விஷயம் என்ன, இன்னைக்கு ரெண்டு சமுதாய மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எதனால இருக்கு, அந்த பிரச்சனையில உண்மை தன்மை என்ன அப்படின்ற ஒரு படத்தை காட்டினா தானே அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இங்க அதுவே வரக்கூடாது. இப்ப அந்த படத்துல தேவரையா வந்து ஜெயிலுக்கு போறாரு, விடுதலை வர, எதனால ஜெயிலுக்கு போறாருன்னு எப்படி தெரியும்? உங்களுக்கு படம் முழுமை அடையுமா? இது வந்து அந்த நான் என்ன சொல்றேன், அந்த காட்சி இருக்கட்டும்னு சொல்றேன். யார் உண்மையான குற்றவாளி அந்த படத்துல அதை காட்டியிருக்காங்களா, அதுல போய் காமிச்சிருக்காங்களா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க தவிர அந்த காட்சியே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்? நீங்க சொல்லுங்க. இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள், தேவேந்திர குல உற உறவுகளா இருந்தாலும் சரி, முக்குலத்தோர் உறவுகளா இருந்தாலும் சரி, சொல்லுங்க பாப்போம். அந்த காட்சியில உண்மைத்தன்மை இருக்கா பொய்த்தன்மை இருக்கா அதை நீக்குங்கன்னு சொல்லணுமா, அந்த காட்சியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீக்கணும்னு சொல்லணுமா? சொல்லுங்க. இதெல்லாம் எப்படிப்பட்ட அணுகுமுறைகள்? இப்போ இப்போ படம், ஏன்னா இந்த படத்தை வந்து இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த படத்தை ஓட விடக்கூடாது. ஏன்னா இந்த பட படத்தை வந்து இப்ப படமா பாக்குற காலங்கள் போயிடுச்சு. ஆக்சுவலா வந்து இப்ப இப்பயே ஒரு தரப்பு வந்து இந்த படத்தை பார்க்க கூடாது, இந்த படத்தை எப்படியும் ஓட வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படி செட் பண்றாங்கன்னா, இந்த படம் ஓட விட ஓடாம ஆக்குறது காரணம்னா, இந்த படத்தை தோல்வி அடைஞ்சா இந்த படத்தோட தோல்வி அவங்க பார்க்க மாட்டாங்க. முத்துராமலிங்க தேவர் தோல்வி அடைஞ்சாருன்ற ஒரு அவங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் அந்த எதிர்தரப்புன்னு இருக்கு. பாத்துக்கிறோங்க.
ஆஹ் அப்படிலாம் இல்லைங்க. என்னது சொல்லுவாங்க ஊர்ல, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு சூரியனுக்கு என்ன ஆகுது அப்படின்னு. இந்த இன்னைக்கு பாருங்க, அண்ணன் கரிகால மல்லர் அப்படின்ற ஒருத்தர் தேவர் ஐயா வந்து தவறா பேசினார், எல்லாம் பேசினார். இன்னைக்கு இன்னைக்கு மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, நாம் தமிழர் கட்சி மேடையில ஐயாவினுடைய புகழை பேசிக்கிட்டு இருக்காரு. அதுதான் கெட்டாலும் மேன்மக்களுடைய புகழை யாராலும் எதுவும் பண்ண முடியாது, உண்மை வென்றே தீரும். அதனால எது இன்றைய உலகம், நான் என்ன சொல்றேன், செல்போன் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, படிங்க, நிறைய புஸ்தகங்களை படிங்க, ஒண்ணுக்கு ரெண்டு புஸ்தகங்களை படிங்க. ஏதோ ஒரு தரப்பு எழுதுற புஸ்தகம் மட்டும் படிச்சுட்டு இதுதான் உண்மை இதுதான் நீங்க இப்படி எழுதுறீங்க பாத்தீங்களா, தவறு தவறா சில விஷயங்கள் எழுதுறீங்க பாத்தீங்களா, அதனால உங்களை சமத்துவமாக நினைக்கக்கூடிய தேவர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் உங்க மீது வெறுப்பு வந்துடும். ஏன்னா அவங்க வந்து ஒருத்தரை வந்து ஒருத்தரை வந்து ஒரு நம்பிக்கை நாயகனா நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை நாயகன் மீது நீங்க கல்லெறியும் போது அது அங்க இந்த எழுதுறவன் மேல அந்த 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 விஷமத்தன்மை வராது. எங்கேயோ அவன் ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் மேல அந்த விஷமத்தன்மை போய் இவன் காட்டுவான். அதே தான் நான் வந்து முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கும் சொல்றேன், நீங்க இந்த இதுல வந்துட்டு சும்மா மற்ற தலைவர்களை பத்தி அசிங்கமா எழுதுறது நம்மளுக்கு தேவையில்லைங்க. மற்ற தலைவர்களை பத்தி நம்ம நம்ம இன்னைக்கு உள்ள கால சூழலுக்கு நம்ம அதிகாரத்தை நோக்கி எப்படி பயணிக்கணும், நம்ம ஆஹ் அரசு துறையை நோக்கி நம்ம எப்படி பயணிக்கணும், கல்வியில எப்படி முன்னேறணும், வேலை வாய்ப்புல எப்படி முன்னேறணும், நம்ம இளைஞர்களை எப்படி வழிநடத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம அதை அந்த நம்ம இளைஞர்களை எப்படி வழிநடத்து, ஒழுக்கத்துல எப்படி வழிநடத்தணும் அப்படின்ற பாதைகளை உண்மையிலேயே இந்த தேவர் குரு பூஜை வருது. இப்போ மருது மருது பாண்டியர் குரு பூஜை இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தான் எனக்கு வந்துருது தேவர்ன்ற உணர்வு வந்துருது. அப்படியே நான் வந்து மருது பாண்டியர் வாரிசு டேய், அவர்கள் சொன்ன அவர்கள் அன்னைக்கு எதற்கு எதுக்கு எதற்காண்டி எதிர்த்து போராடினார்களோ அந்த விஷயங்கள் இன்னும் அப்படி இருக்கிறான். தமிழ்நாட்டுல மண்ணை கொள்ளை அடிக்கிறான், மலையை கொள்ளை அடிக்கிறான், ஊழல் பண்றேன், லஞ்சம் பண்றேன், வெள்ளைக்காரன் போயிட்டானா கொள்ளைக்காரன் நாட்டுல இருக்கேன், நீ அவனை எதிர்த்து கேள்வி கேட்காம அவனுக்கே ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு நான் தேவர் வழியில் பயணிக்கிறேன், நான் மருதுபாண்டி வழியில் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற. மருதுபாண்டி எதுக்காண்டி செத்தாங்க? இவங்க காளைய கோயில் இடிப்பண்டான்னு சொல்லும் போது இல்ல இல்ல நாங்க செத்தாலும் பரவாயில்ல காளைய கோயில் நினைச்சு நிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளியில வந்த வந்தாங்க. தங்களோட தன்னை உயிரை கொடுத்து அந்த அந்த கோபுரத்தை நிலைநாட்டினாங்க. ஆனா நீ என்ன நினைக்கிற, கடவுளே இல்லைன்னு சொல்றவன் கடவுளை கும்பிடுறேன் காட்டமிராண்டின்னு சொல்றவன் நீ ஓட்டு போடுற. இன்னைக்கு மருதுபாண்டியருக்கு வந்து குரு பூஜை நடத்துற. எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் நில்லுங்கப்பா, கொஞ்சம் வரலாறு கரெக்டா படிங்க. நீ இங்கிட்டு தே தேவரையாவுக்கும் வந்து தேசமும் தெய்வம் சொன்ன தேவரையாவுக்கும் வந்து என் தலைவர் அப்படின்னு கொண்டாடுற. மறுநாள் போயிட்டு கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், ஊழல் பண்றவன், முளமாரித்தனனுக்கு போய் ஓட்டு போடுற. காசு கொடுத்து உன் வாக்கை வாங்க, உன்னுடைய உன்னுடைய சுய மரியாதையை வாங்குறேன்னு போய் ஓட்டு போடுற. நாளைக்கெல்லாம் அந்த குரு பூஜை வருது, அவனாச்சும் இந்த வண்டி மேல ஏறிக்கிட்டு போறது, இப்படி முறுக்கிக்கிட்டு போறது, உன்னால வந்து உண்மையில நீ உங்களாம் கொஞ்சமாச்சும் வருத்தம் இருக்கா? எனக்கெல்லாம் ரொம்ப மனசு வருத்தமா இருக்குங்க. ஐயா அது முத்துரம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சிலை வந்து கூண்டுக்குள்ள இருக்கும் போதும், மருதுவரோட சிலை வந்து கூண்டுக்குள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்ட அந்த அந்த தியாகிகளுடைய ஏன்டா இப்படி பண்ணி போய் சிலைக்குள்ள வச்சிருக்கீங்களேடா அப்படின்னு உங்களுக்கு வருமா இல்லையா அந்த சிந்தனை?
பாருங்க, திருந்துங்க, சரிங்களா? நம்ம சமூகம் முக்குலத்தோர் சமூகம் என்ன அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடியது, யாரையும் அடிமைப்படுத்திய இனம் அல்ல. அடிமைத்தனத்துக்கு எதிராக போராடிய இனம் நம்ம என்ன? அடிமைத்தனத்தை யார் செய்யறானோ அவனுக்கு எதிராக போராடினா, யார் ஆணவம் பண்றானோ அவனுக்கு எதிராக போராடினா. இந்த ஊர் இந்த மக்களுக்கே நம்ம பாதுகாப்பு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கு. ஏன் பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னா, நம்ம அந்த ஒரு மிதப்புல இருக்கோம்ல, அரசியல் அறியாமை, கொஞ்சம் புரிதல் நடந்துக்கிறீங்க. என்ன நம்ம சுத்தி என்ன நடக்குது, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையா குரல் கொடுக்க யார் இருக்கா? நல்லா பேசி நல்லா யோசனை பாருங்க. உங்களுக்காண்டி சமீபத்துல ஒரு மேலூர்ல நடந்துச்சு, எவனாச்சும் குரல் கொடுத்தானா உங்களுக்காண்டி? ஆஹ் இந்த இன்னைக்கு விளையாட்டுல ஒரு பொண்ணு கண்ணகின்னு கண்ணகி நகர் பொண்ணு கார்த்தியான் செஞ்சுக்கு எல்லாம் கொண்டாடுறேன். ஆனா இதே தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு கள்ளர் சமூக ஒரு ஒரு பையன் ஜெயிச்சிருக்கான், அதே கபடியில ஜெயிச்சு வந்திருக்காங்க, ஒருத்தன் பாராட்டல. ஏன் ஜாதி? அங்க வந்து திருமாலயம் போன் பண்ணி பேசுற உன் தலையில எவனாச்சும் பேசுனானா என்ன ஒண்ணு சுத்தி என்ன நடக்குது என்ன புரிஞ்சுக்கிறீங்க, தெளிஞ்சுக்கிறீங்க, சரிங்களா? என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.